எல்லாருக்கும் வணக்கம். நான் தான் உங்கள் காக்கநல்லூர் விவசாயி மணிகண்டன். இப்போ எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா நம்ம தோட்டத்தில் இருக்கோம். என்னடா காலையிலேயே வந்துட்டோம் அப்படின்னு பார்க்காங்க. காலையில் இங்கே நல்ல மழை பெஞ்சிக்கிட்டு இருக்குது. அப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம பெரும்பாலும் அதாவது எடிட்டிங் அந்த மாதிரியான விஷயம் எல்லாமே ஓரளவு கற்றுக்கிட்டோம். அதுக்காண்டி ஃபுல்லானு தெரியாது, மீடியமாக அதாவது நம்ம எடுக்கிற வீடியோக்களை அதாவது கட் கட் வீடியோவாக எடுப்போம். அதை ஃபுல்லாக ஒன்று சேர்த்து அதில் வாய்ஸு நம்ம பேக்ரவுண்டு. இப்போ நம்ம வீடியோ எடுக்கும்போது பார்த்திங்கன்னா அங்கே கிராமம் நம்மளை சுற்றி நமக்கே தெரியாமல் நிறைய சத்தங்கள் கேட்கலாம். அந்த மாதிரியான சூழ்நிலை வரும்போது நம்ம பேக்ரவுண்டு மியூசிக்கும் கொடுக்க தெரியும். அதுக்காக நிறைய நம்ம நிறைய ரிஸ்க் எடுக்கணும். இப்போ இயற்கையாகவே நம்ம மழை பெய்கிற சத்தம், மயில் கூவுற சத்தம், அப்புறம் அங்கே இருக்கிற குருவிகள், இதை நம்ம கொண்டு வரணும் அப்படின்னு தான் பெரும்பாலும் நினப்போம். அப்போ அந்த மாதிரியே தான் நம்ம வீடியோவும் லைவும் நிறைய பண்ணிக்கிட்டு இருக்கோம். அப்போ நமக்கு நிறைய ஆதரவு கொடுக்குறீங்க. இங்கே விவசாயம் அதெல்லாம் பிடிக்காது வைக்காதுன்னு நம்ம நிறைய சொன்னாலும் கூட நிறைய சப்போர்ட் நமக்கு இருக்குது. அது நமக்கு தெரியலை, இவ்வளோ நாளாக நிறைய இருக்குது. கண்டிப்பாக நிறைய நண்பர்கள் நமக்கு அதாவது கமாண்டு மூலமும் உங்களோட நிறைய விஷயங்களை நம்மக்கிட்ட அதாவது எனக்கே தெரியாத விஷயங்களை நிறைய சொல்லித்தரீங்க. நம்ம ஒவ்வொருத்தர்ட்டையும் முக்கால்வாசி விஷயங்களை பார்த்திங்கன்னா கேட்டு கேட்டு தான் பண்ணுவோம். எனக்கு கேட்காமலும் நம்ம பழகாமலும் எந்த விஷயமும் பண்ண முடியாது. அப்படி நம்ம பார்க்கும்போது விவசாயமும் அதில் ரொம்ப முக்கியமானது. ஏன்னா எல்லோரும் நம்ம 3 நேரம் சாப்பிட்றது நம்ம அங்கேருந்து தான், விவசாயிகள் மூலமாகவும் விவசாயம் மூலமாகவும் தான் வருது. அப்போ எல்லாருமே விவசாயம் பழகுங்க. விவசாயம் கண்டிப்பாக அதாவது நம்மளோட ஆசை அப்படின்னு பார்க்கும்போது நம்ம வீடியோ எடுக்கணும்னு ஆரம்பித்த காலத்துலேருந்தே நம்ம விவசாய வீடியோ தான் ஸ்டார்டிங்கில் இந்த வயலில் தான் இங்கேருந்து தான் ஆரம்பித்தோம். இங்கேருந்து தான் நம்மளோட முதல் அறிமுகமே கொடுக்க ஆரம்பித்தோம். அப்புறமா நம்ம ஸ்டார்டிங்லேயும் இந்த வயல்லையே வாழையும் போட்டிருந்தோம். தொடக்கம் இங்கே தான் அப்படிங்கிற மாதிரியாக சொல்லலாம். ஆனாலும் பார்த்திங்கன்னா நம்ம நிறைய வெளியே தேடி தேடி போனோம். நிறைய பார்த்திங்கன்னா விவசாய நண்பர்களை பார்த்தோம். நிறைய கேட்டு கேட்டு தெரிஞ்சுக்கிட்டோம். எனக்கு தெரியாமலே நான் நிறைய விஷயங்களை கற்றுக்கிட ஆரம்பித்தேன். அப்புறம் நானும் ஒரு 14-15 வருஷமாக விவசாயம் நமக்கு தெரிஞ்ச வேலைகள், நம்ம கிராமத்தில் நடக்கிற வேலைகளை அதிகமாக பார்க்க ஆரம்பித்தேன். அப்போ அந்த 14 வருஷமாக நம்மளும் நிறைய நமக்கே தெரியாமல் நிறைய கற்றுக்கிட்டோம். அப்போ நேற்று பார்த்தீங்க அப்படின்னா நம்ம நண்பர்கள் நிறைய அப்படியே பேசுவோம். அப்போ எல்லா டைம்லேயும் நமக்கு பிடித்த நண்பர்கள்ட்ட பேசிக்கிட்டு இருக்கும்போது அவங்க சொன்னாங்க, நம்ம முன்னேறணும் அப்படின்னா கடைசி வரைக்குமே கஷ்டப்பட்டுக்கிட்டு தான் இருக்கணுமா அப்படின்னு சொன்னாங்க. இல்லை, கண்டிப்பாக கடைசி வரைக்கும் நம்ம, நானும் சரி நீங்களும் சரி, இப்போ நம்ம வீடியோவையும் நிறைய சப்ஸ்கிரைபர்கள் பார்த்துக்கிட்டு இருப்பீங்க. நண்பர்கள் எல்லாருக்குமே ஒரு காலை வணக்கம். இப்போ காலையில் பார்த்தீங்கன்னா ஒரு 6 மணி நம்ம தோட்டத்தில் ஏதாவது தேங்காய் இருக்கான்னு தான் பார்க்க வந்தோம். அப்போது நிறைய நண்பர்கள் நமக்கு சப்போர்ட் பண்ணுறீங்க. எல்லாருக்குமே ஒரு நன்றிகளை சொல்லிக்கிடுவோம். இங்கே நம்ம நல்லது பண்ணுறோமா கெட்டது பண்ணுறோமா அப்படிங்கிறத கூட நமக்கு விவரம் தெரியுத ஒரு ஸ்டேஜில் நம்ம எல்லாருமே அப்போ நம்ம ஒரு சில தவறுகள் நிறைய பண்ணியிருப்போம் தெரியாமல். தப்புன்னு தெரிஞ்ச அன்றைக்கி நம்ம அதெல்லாம் அப்படியே விட்டுட்டு நம்ம வேலையை பார்க்கணும் அப்படிங்கிற மாதிரியே ஒதுங்கி போக ஆரம்பிச்சிருவோம். இது நமக்கு தேவையில்லாத விஷயம் அப்படின்னா அதை விட்டு விலக ஆரம்பிச்சிடணும். இது நம்ம அதாவது ஒழுக்கம் அப்படின்னு கூட சொல்லலாம். நமக்கு தெரிஞ்ச தவறுகளை தெரிஞ்சே செஞ்சோம் அப்படின்னா அது மிகப்பெரிய தவறாக மாறிடும். இப்போது தெரியாமல் கூட நிறைய தவறு பண்ணியிருப்போம் சின்ன சின்ன வயசுகளில், அதெல்லாம் மறந்துடுவோம். அப்போ நமக்கு நல்லது கெட்டது தெரிகிற ஒரு வயசு வரும். அப்போது நமக்கான நேரமும் வரும். அப்போ நம்ம எல்லாருமே தெரிஞ்சு யாருக்கும் எந்த விதமான தவறுகளும் இந்த மாதிரியான விஷயங்களை நம்ம பண்ணாமல் இருந்தோம்னாலே நம்ம வாழ்க்கையில் ஓரளவு முன்னேறிடலாம். ஏன்னா நம்ம எதை செய்ய போகிறோமோ அதுதான் நமக்கு திரும்ப வரும். இதைத்தான் முன்னாலேயே நிறைய சொல்லி தந்திருப்பாங்க. நம்ம அதாவது அவங்க படிச்சிருக்க மாட்டாங்க, நம்மளும் இப்போ நானும் படிக்கலை, ஆனால் அவங்க சொல்கிற விஷயம் எல்லாமே நமக்கு புரியும். விதை விதைத்தவன் திணை விதைத்தவன் திணை அறுப்பான், வினை விதைத்தவன் வினை அறுப்பான். மாதிரியே நிறைய பழமொழிகள் இந்த மாதிரியே இருக்குது. அப்போ நம்ம என்ன விதைக்க போகிறோமோ அதுதான் நமக்கு திரும்ப வந்து கிடைக்கும் உண்மையாகவே. அப்போ நல்லது செய்யணும் அப்படின்னு நம்ம ஸ்டார்ட் பண்ணுவோம். அதுக்காண்டி நம்ம வேலை பார்க்குற கஷ்டப்பட்டு சம்பாதிக்கிற காசை எல்லாமே எடுத்து யாருக்கும் கொடுக்கவும் முடியாது. ஆனாலும் பார்த்திங்கன்னா நம்ம கண்ணுக்கு தெரிஞ்சு கஷ்டப்பட்டுக்கிட்டு இருப்பாங்க. அவங்களுக்கு செய்கிறத நம்ம பெரும்பாலும் இது வரைக்கும் வீடியோவாக எடுக்கலை. ஏன்னா நம்ம செய்கிற உதவி ஒரு கைக்கு செய்கிறது இன்னொரு கைக்கு தெரியக்கூடாது அப்படின்னு நினைப்போம். அப்போ சின்ன சின்ன விஷயங்களெல்லாம் நம்ம எடுத்து இந்த சாப்பாடு வாங்கி கொடுக்குறது, டீ வாங்கி கொடுக்குறது, இந்த மாதிரி விஷயங்களை நம்ம வீடியோவாக அப்லோட் பண்ண முடியாது. அதில் நமக்கு ஒரு பெருமைகள் இல்லை. ஆனாலும் எதிர்காலத்தில் நிறைய நல்லது செய்யலாம் அப்படிங்கிற ஒரு எண்ணம் இருக்குது. அப்போ நமக்கு நிறைய நண்பர்களும் இப்போ இந்த யூடியூப் மூலமாக பழக்கமாக வருவாங்க. அவங்கக்கிட்ட நம்ம அடிக்கடி பேசும்போது பார்த்திங்கன்னா அவங்களும் கஷ்டப்பட்டு வீடியோ எடுத்துக்கிட்டு இருக்காங்க, நம்ம பார்க்க முடியுது. அவங்களும் நமக்கு சொன்னது, இங்கே நான் படுற கஷ்டம், அதாவது இருக்கிற வேலையை விட்டுட்டு நான் அந்த வீடியோ பின்னாலேயும் போக முடியாது, அரசனை நம்பி புருஷனை கைவிட்ட கதையாயிரும் அப்படின்னு சொன்னார் நம்ம நெருங்கிய நண்பர் சேலம் சரவணா அண்ணாச்சி. அதனால் நம்ம இதை சைடாகவே பண்ணிக்கிட்டு இருப்போம் அண்ணாச்சி. நமக்கு ஆன நேரம் கண்டிப்பாக ஒரு நாள் வரும். அப்போ நம்ம பெருசாக பண்ணி இதில் வர வருமானத்தை கூட கஷ்டப்பட்ட விவசாயிகளுக்கு கொடுப்போம் அப்படிங்கிற மாதிரியே சொல்லியிருந்தார். நம்மளும் எதிர்காலத்தில் உதவிகள் பண்ண வாய்ப்பு இருக்குது. ஏன்னா அங்கே உதவி பண்ணுறவங்களால தான் கடவுள் உதவி பண்ணுறவங்களுக்கு தான் நிறைய வாய்ப்புகளை கொடுப்பாரு. அதில் நமக்கு இது ஒரு நல்ல வாய்ப்பு அப்படின்னு நினச்சிக்கிட்டே பண்ணிக்கிட்டு இருக்கோம். அப்போ இங்கேயும் பார்த்திங்கன்னா கஷ்டம் இல்லாமல் கண்டிப்பாக நம்ம எல்லாருமே முன்னேற முடியாது. என் நண்பரும் அதை தான் கேட்டார். அப்போ அவங்களும் பார்த்துக்கிட்டே இருக்காங்க. நம்ம ஓடுறது, வைக்கிறது, வீடியோ எடுக்கிறது, வேலை பார்க்குறது, நம்ம விவசாய வேலைகள்லாம் பார்த்திங்கன்னா இப்போ போன வாரத்துலேயே நமக்கு ஒரு 2 வாரமாக பார்த்திங்கன்னா சரியான வேலை. இங்கே நம்ம சம்பளத்துக்கு கூட நம்ம ஃப்ரெண்டுகிட்ட அப்படி இப்படிமா சொல்லி கொஞ்சம் கடன் வாங்கிட்டு வாரோம். எதுக்குன்னா நமக்கு வேலைக்கு வரவங்களுக்கு கொடுத்தா தான் அடுத்து வருவாங்கன்னு சொல்லிட்டு. அப்போ வெளியூர்லேருந்து நம்ம ஆளை வர சொல்கிறோம். அவங்களுக்கும் பார்த்திங்கன்னா வந்து போகிற பெட்ரோல் செலவு, அப்புறம் காலையில் உள்ளூர்காரங்க வந்தாங்கன்னா சாப்பாடு வாங்கி கொடுக்க மாட்டோம், டீ இந்த மாதிரியாக ஸ்நாக்ஸ் எதாவது வாங்கி கொடுப்போம், வடை. வெளியூர்கார நண்பர்களுக்கு சொல்லிட்டோம் சாப்பாடு வாங்கி தரோம். இப்படி நம்ம பணத்தை கையில் வச்சுக்கிட்டு கூப்பிட்டது கூட வர மாட்டாங்க. இந்த மாதிரியான சூழ்நிலை நிறைய வரும். அப்போ நம்ம பல பிரச்சனைகளை நம்மளும் பார்த்திங்கன்னா ஓரளவு நல்ல வேலைக்கு போய்கிட்டு இருக்கோம். அந்த வேலையை நிப்பாட்டிட்டு விவசாயத்தில் இறங்கி நிறைய கஷ்டப்படுதோம். அப்போ அவர் கேட்டதும் தான், இப்படியே நம்ம கடைசி வரை கஷ்டப்பட முடியுமானா கண்டிப்பாக கஷ்டப்பட வேண்டாம். நம்ம என்ன நினைக்கமோ அது கண்டிப்பாக நடக்கும், நடந்துக்கிட்டே இருக்குது. இப்போ நான் ரொம்ப இல்லை, இப்போ ஒரு வருஷமாக நம்ம வாழ்க்கையில் பார்த்திங்கன்னா நிறைய மாற்றங்கள், அதையெல்லாம் நம்ம கண்டிப்பாக அடுத்த வீடியோவில் சொல்லுவோம். இப்போ நம்மளை பற்றி ஒரு அறிமுகம் கொடுக்கணும், நம்ம எதுக்காக இதெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கோம் அப்படிங்கிற விஷயத்தை தான் சொல்லணும்னு ஆசைப்பட்டேன். அப்போது எனக்கு நிறைய நண்பர்கள், தெரிஞ்சவங்க, சொந்தக்காரங்க அப்படி நம்ம நல்லா இருக்கணும் அப்படின்னு நினச்சவங்க ஃபுல்லாமே சொன்ன அட்வைஸ் இந்த மாதிரியான விஷயத்தை நம்ம ரொம்ப ஆழமாக அப்படியே யோசிக்க ஆரம்பித்தோம். பல பிரச்சனைகளுக்கு மத்தியில் தான் நம்மளும் இந்த வீடியோ எடுக்கிறோம், விவசாயம் பண்ணுறோம், இது இல்லாமல் இன்னொரு வேலைக்கு போகிறோம். இப்போ நம்மளோட பல நாள் தூக்கம் போயிருக்கு. கிட்டத்தட்ட ஒரு வருஷமாக பார்த்திங்கன்னா ஒரு 4 மணி நேரத்துக்கு மேலே நம்மளால் தூங்க முடியலை. இங்கே வீடியோ எடிட் பண்ணுறது நம்ம தான், வீடியோ அப்லோடு பண்ணுறது, இந்த மாதிரியாக நிறைய விஷயங்களை தொடர்ந்து பண்ணிக்கிட்டே இருக்கோம். முன்னேறுவோம் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை இருக்குது. இப்போவும் நம்ம சேனலில் கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா இன்றைக்கி காலையில் 39,600 சில்லற சப்ஸ்கிரைபர்கள். எனக்கே ஆச்சரியம். ஏன்னா நான் நம்பினேன், கிட்டத்தட்ட 6 வருஷமாக நம்மளும் வீடியோ அப்லோடு பண்ணோம். நல்ல விஷயம் எப்போதுமே நமக்கு லேட்டாக தான் கிடைக்கும். அப்போது நம்ம கொஞ்சம் கஷ்டப்படுவோம், பையவே கிடைக்கட்டும், ஒன்றும் அவசரம் இல்லை அப்படிங்கிற மாதிரியே நம்ம தெரிஞ்சதையும் நமக்கு தெரிகிற விவசாயங்களையும் இந்த மாதிரியே எடுத்து அப்லோடு பண்ண ஆரம்பித்தேன். நான் மாத்திரம்தான் வீடியோ போட முடியும்னு இல்லை, எல்லாருமே வீடியோ போடுறாங்க. நிறைய நண்பர்கள் நல்ல விஷயம். அப்போ நம்ம நோக்கம் எப்படின்னா நமக்கு தெரிஞ்சதை 4 பேருக்கு சொல்லணும். இதில் பணம் சம்பாதிக்கிறதும் ஈஸியான வழி தான், எல்லாருக்குமே தெரியும். நம்ம நினச்சிக்கிட்டோம் பயங்கர கஷ்டம் அப்படின்னு சொல்லிட்டு அதில் நம்மளும் நிறைய தோல்விகளை சந்திச்சிருக்கோம். பணம் சம்பாதிக்கணும்னு ஆசைப்பட்டு பார்த்தீங்கன்னா நம்ம கையில் இருந்த பணங்களை நிறைய நம்ம இந்த பேராசை பெருநஷ்டம் அப்படிங்கிற மாதிரியாக நிறைய தோல்விகளை சந்திச்சிருக்கோம். அப்போ நம்ம பேராசைப்பட்டதுனால அந்த மாதிரியான தோல்விகள் கிடச்சிது. இப்போ இருக்கிறது போதும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் மனசுக்குள்ளே என்றைக்கு வர ஆரம்பிச்சதோ, ரொம்ப நாளாக இல்லை, இப்போ ஒரு வருஷமாக இருக்கிறத வச்சு நோய் நொடி இல்லாமல் நம்ம சிறப்பாக வாழ்ந்தாலே நம்மளும் மிகப்பெரிய செல்வந்தர் அப்படிங்கிற ஒரு பணக்காரர்கள் அப்படிங்கிற ஒரு எண்ணத்துக்குள்ளே வந்தேன்.
காசு பணம் கண்டிப்பாக கையில் கிடையாது. இருந்தது அப்படின்னா நம்ம உதாரணத்துக்கு பார்த்திங்கன்னா கையில் ஒரு 100 ரூபா தான் இருந்துச்சு. நம்ம ஒரு 2 வருஷத்துக்கு முன்னால் பயங்கரமாக தீவிர வேலைகள் பண்ணிக்கிட்டு இருக்கோம். எப்படின்னா விவசாயத்தில் நமக்கு நம்ம நண்பர்களுக்குன்னு போயிட்டு போயிட்டு அப்படியே வேலை பார்த்துக்கிட்டு இருக்கோம். அப்போ பார்த்திங்கன்னா நம்ம ஒரு 4 நாள் வேலை பார்த்த சம்பளம் நம்ம ரெகுலராக போகிற வேலைக்கு போனால் நம்ம கையில் சம்பளம் கிடச்சிரும். இங்கே விவசாயிகள் ஒரு நாள் விட்டு 2 நாள் விட்டு தான் தருவாங்க. அந்த மாதிரியான சூழ்நிலையில் நம்ம பக்கத்து கிராமத்துக்கு போகிற சூழ்நிலை ஒன்று வருது. அப்போ இடையில ஒரு நண்பர் நிற்கிறாரு. என் கையில் ஒரு 100 ரூபா இருக்குது, பெட்ரோலுக்கே காசு இல்லை அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாரு. உடனே கொடுத்துட்டோம். கொடுத்துட்டு நம்ம மத்தியானம் காலையில் சாப்பாடே மத்தியானம் 2 மணிக்கு சாப்பிட வீட்டுக்கு வரோம். ஏன்னா அந்த வேலைகளுக்கெல்லாம் போயிட்டு பக்கத்து ஊர்லேருந்து வர ஒரு வேலையில் தான் அந்த சம்பவம் நடக்குது. அப்போ நம்ம கையில் இருந்த காசை என் நண்பர்கிட்ட பெட்ரோல் போட்டுக்கிட்டுப்பா அப்படின்னு சொல்லி கொடுத்துட்டோம். ஒரு 2 நாள் கழித்து தந்துட்டாப்புல. ஆனாலும் நம்ம கொடுத்துட்டு வீட்டுக்கு வரும்போது பார்த்திங்கன்னா சாப்பிட்றதுக்கு இங்கே 2 மணிக்கு நம்ம சாப்பிட்றது அப்படின்னா அடுத்தும் மதியம் வேலைக்கு போகணும். ஒரு பாக்கெட்டு தயிர் வாங்கி சாப்பிடுங்கிற ஒரு எண்ணத்தில் வெளியே இல்லை, என் ஒய்ஃப்கிட்டே சில்லறை இருந்தால் சில்லறை காசு இருந்தால் எடுமா தயிர் வாங்கிட்டு வரேன் அப்படின்னா, உங்கள்கிட்ட காலையில் நான் 100 ரூபா இருக்கதை பார்த்தேன் அப்படிங்கிற மாதிரியாக ஒரு வாக்குவாதம் வந்துச்சு. அப்போ நம்ம சொன்னோம், நம்ம நண்பர் கேட்டிருந்தார், இப்படி பெட்ரோல் இல்லாமல் கொடுத்துட்டோம், ஒரு 50 ரூபா எடுத்து வச்சுட்டு கொடுத்துருக்கலாம், ஏன் 100 ரூபா தான் கொடுக்கணுமா அப்படின்னாப்புல. அப்போ எங்களுக்குள்ள ஒரு வாக்குவாதம், சண்டை. அப்போ அவங்க ஒரு விஷயம் சொன்னாங்க, இருக்கதை கொடுத்துட்டு பிச்சை எடுக்கக்கூடாது அப்படிங்கிற மாதிரி. அப்போ நமக்கு அது கோபமாக தெரிஞ்சுது, சண்டை போட்டோம். உண்மையாக தான், நம்ம இருக்கதை கொடுத்துட்டு தனக்கு போகத்தான் தானங்க விஷயத்தை நம்ம அப்போவே புரிஞ்சுக்கிட ஆரம்பித்தோம். நிறைய அதாவது எப்படின்னா நம்ம நல்லது பண்ணோம் அப்படின்னா அது நமக்கு தெரியும். ஆனால் சேமிப்பு என்பது ரொம்ப முக்கியமானது. 1 ரூபா 2 ரூபா நம்ம நினைக்கிற அந்த ஒவ்வொரு ரூபாயும் நம்ம தினமும் சேர்த்தாலே மாதம் ஒரு 30 ரூபா அந்த மாதிரியாக சேர ஆரம்பிச்சிடும். இப்படி நிறைய விஷயத்த நம்மளும் கிட்டத்தட்ட பல வீடியோக்களை பார்த்து கற்றுக்கிட்டோம். இப்போ ரொம்ப லென்த்தாக போயிட்டுருக்கு. அப்போ நம்ம நண்பர்கள் கேட்டது பணம் சம்பாதிக்கிறது கஷ்டமாக ஈஸியாக அப்படின்னா ரொம்ப ஈஸி, கஷ்டம் கிடையாது. ஏன்னா அங்கே கஷ்டம்னு நினைக்கிற எல்லா விஷயமே நமக்கு கஷ்டமாயிரும். எதையுமே கஷ்டம்னு நினைக்காங்க, ரொம்ப ஈஸி தான். இப்படித்தான் வாழணும் அப்படிங்கிற ஒரு கோட்டுக்குள்ளே நம்ம வரணும். அப்போ நல்லதே பண்ணணும், கஷ்டம் மாத்திரமே நம்ம பட வேண்டாம். ரொம்ப ஈஸியாக சம்பாதிக்க நிறைய வழிகள் இருக்குது. அதில் இந்த வீடியோவும் ஒரு வழியாக கூட இருந்துட்டு போகுது. இதில் நம்ம இன்னும் பணம் சம்பாதிக்க ஆரம்பிக்கலை, அதுக்கான வாய்ப்புகள் நிறைய வருது. அப்போது எப்படின்னா அந்த மானிஸ்டேஷன் இந்த மாதிரியான விஷயம் இருக்குது. அதில் வீடியோவில் இருக்கவங்களுக்கு கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கும். அப்போ எல்லாராலையுமே எல்லாம் பண்ண முடியும் அப்படிங்கிறதுக்கு இது ஒரு உதாரணம். அப்போ இதே கிராமத்தில் தான் நானும் பிறந்தேன், இதே ஊரில் தான் நம்மளும் இருக்கோம். நம்மளாலையும் பார்த்திங்கன்னா வீடியோ போட முடியும், உலக மக்கள் நம்மளையும் பார்க்குறாங்க. அப்போ யூடியூப்பில் நீங்கள் காக்கநல்லூர் விவசாயி அப்படின்னு டைப் பண்ணும்போது நம்ம முகமும் வருது.
நான் முன்னேறி இருக்கனா அப்படின்னு தெரியலை. ஓரளவு முன்ன இருந்ததுக்கு நான் நினச்சது இதுதான். இப்படியே நம்ம 6 வருஷம் கஷ்டப்பட்டாலும் இந்த ஒரு வருஷத்தில் தீவிர கஷ்டம். கஷ்டப்படாமல் எதுவுமே கிடைக்காது, அப்படி கிடைச்சாலும் நிலைக்காது அப்படிங்கிற அந்த டயலாக்கை நம்ம மனசில் ஒரு படமாக வச்சுக்கிட்டே போய்கிட்டு இருக்கோம். எல்லாருமே கொஞ்சம் கஷ்டப்படுங்க, அதுக்காண்டி ரொம்ப கஷ்டப்பட வேண்டாம். பணம் சம்பாதிக்கணும்னு நீங்கள் கஷ்டப்பட வேண்டாம், ரொம்ப ஈஸி. அடுத்த வீடியோவில் நம்ம கண்டிப்பாக சொல்லுவோம். ஏன்னா நம்மளை சுற்றியே இருக்கிறது எல்லாமே பணம் தான். அதை நம்ம கற்றுக்கிடணும். அப்போ நமக்கு நிறைய கிட்டத்தட்ட ஒரு 4 வருஷத்துக்கு மேலே பணம் சம்பாதிக்கிறது எப்படிங்க வீடியோக்களை நிறைய பார்த்தோம். இதில் ஈஸியெல்லாம் அவ்வளோ சீக்கிரம் சம்பாதிக்க முடியாது, கொஞ்சம் கஷ்டப்படணும், ரொம்பலாம் இல்லை. கொஞ்சம் சாப்பிடாம இருக்க முடியும், ஒரு சில நாள் தூங்காமலும் இருக்கிற மாதிரியான சூழ்நிலை வரும். அதை எல்லாமே நம்ம தாண்டினா தான் முன்னேற முடியும். நம்ம எல்லாருக்குமே அதாவது ஒரு பொருளை தேடி தேடி ஓடணும் அப்படின்னா அது நம்மளை விட்டு விலகி விலகி தான் போகும். அது எந்த பொருளாக இருந்தாலும் அப்படி தான். உதாரணத்துக்கு காசு, பணம் எல்லாமே பணம் தான் இப்போ குறிக்கோளாக இருக்குது எல்லா மக்களுக்கும். அப்போ நீங்கள் பணத்தை மாத்திரமே தேடி போகும்போது என்ன ஆகும் அப்படின்னா அது உங்களை விட்டு விலக ஆரம்பிக்கும். இருக்கிறது போதும் அப்படிங்கிற ஒரு பக்குவத்துக்குள்ளே நம்ம வரும்போது அது நம்மளை தேடி வரும். ஏன்னா நம்ம அதை துரத்திக்கிட்டே இருப்போம், அது ஓடிக்கிட்டே இருக்கும். என்னை தேடி நீ வான்னு நம்ம ஒதுங்கி போக ஆரம்பித்த அன்னைக்கே அது நம்மளை தேடி வரும். கண்டிப்பாக நம்ம அடுத்த வீடியோவில் அந்த ரகசியத்தை கண்டிப்பாக சொல்லுவோம். உங்கள் காக்கநல்லூர் விவசாயி மணிகண்டன். அடுத்து நம்ம செஞ்சுக்கிட்டு இருக்கிறத சொல்லுவோம். கண்டிப்பாக நம்ம நண்பர்களுக்கு கொஞ்சம் ரிஸ்க்கு தான். சாரி, இப்போ 14 நிமிஷம்லாம் யாரும் பார்க்க மாட்டீங்க. பார்க்குறவங்களுக்கு நம்ம அடுத்த வீடியோவில் கண்டிப்பாக அந்த ஈஸியான நம்ம கற்றுக்கிட்ட ஒரு சில வழிமுறைகளை சொல்லுவோம். நன்றி.